நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதே உங்களை மாதிரி எல்லாத்தையும் இழந்துட்டாங்க எல்லாரும். அதனாலதான்
ஞாபகம் இருக்கா?
ஏற்கலப்பையோட விவசாயி
இதுக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும்.
சரி வச்சுங்க. நான் ஜெயிப்பனா ஜெயிக்க மாட்டேனான்றது அடுத்த கேள்வி.
ஏன்
உங்களுக்கு நாங்க
வா,
நான் சத்தியமா நான் உங்க தள்ளடிக்கிறேன், நீங்க ஜெயிச்சு வருவீங்க.
நிச்சயமா ஒரு நல்லது செஞ்சுட்டு தான் போவோம்.
அது வரைக்கும் சந்தோஷம்.
வாய் முகூர்த்தம் பழிக்கட்டே.
பறிக்கணும்.
நம்ம சின்ன ஏற்கலப்ப சின்னம் ஞாபகம் இருக்கா?
அண்ணா
சீட்டை பத்திரமா வச்சுக்கோங்க.
அண்ணா
விவசாயி சொன்னோம்.
உங்க பகுதியில நான் தான் வேட்பாளரா போட்டியிடுறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. MBA படிச்சிருக்கேன், ஒரு படிச்ச வேட்பாளர்.
சரி,
உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லையா? இன்னைக்கு உங்களை பெரிய இந்த என்ன சொல்றது, உலகத்திற்கே சோறு போற விவசாயியை பாக்குறதுன்றது அவங்கள பாதுகாக்குன்றது நீங்க இல்ல. உங்களை ஒரு அலட்சியமா தான் பாக்குறாங்க. பேங்கா இருக்கட்டும், இல்ல எல்லார் மத்தியிலும் ஒரு அரசியல்வாதிகளா இருக்கட்டும், உங்களை ஒரு அலட்சியமா ஒரு கிள்ளிக்கிறையா தான் பாக்குறாங்க. நாங்க அப்படி இல்ல. விவசாயத்துக்காக ஒரு கட்சி போராடுறதுன்னா சீமான் மட்டும்தான், சீமானா மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு முறை மாத்தி ஓட்டு போடுங்க. எங்களோட கொள்கையை பாத்தீங்க அப்படின்னா விவசாயத்தை அரசு தொழிலா ஆக்கணும். என்னன்னா உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே இல்லை. அந்த டாஸ்மாக்ல இன்னைக்கு வேலை பாக்குறவங்க கவர்மெண்ட் ஜாப் போட்டு உட்கார வந்து சம்பளம் கொடுத்து ஏசி ரூம்ல உட்கார வச்சிருக்காங்க. நம்ம இன்னைக்கு வெயில்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம கடன் உடனே வாங்கி நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடையாது. உங்களுக்கு மாசம் மாசம் ஓய்வூதியம் கொடுப்போம். இது சும்மா ஒரு பெயரளவுக்கோ இல்லை. நீங்க இதை படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வேளாண்மை அரசு பணி, ஆடு மாடு கோழி வளர்த்தல் அரசு பணி, இப்படிலாம் நாங்க சொல்றோம். வாய்ப்பு கொடுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரட்டும். 11 முறை இங்க கம்யூனிஸ்ட் கட்சி வென்றிருக்காங்க. இதுவரை என்ன பண்ணிட்டாங்க அவங்க? வந்து இதுவரையும் மக்களுக்காக எந்த அடிப்படை வசதி சரி பண்ணி கொடுத்தோ, இல்ல இந்த விவசாயத்துக்கான முக்கியத்துவம் கொடுத்தோ, இல்ல விவசாயிகளை பாதுகாத்தோ ஒண்ணுமே இல்லை. கஜா புயல கூட உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா உண்டு உங்களுக்கு ஓட்டு, நீங்க பயப்படவே.
அது பேசுங்க.
கண்டிப்பா உண்டு உங்களுக்கு ஓட்டு.
ஓட்டு போடுங்க.
அப்புறம் என்ன சொல்றது?
ஏன்னா உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. 50-60 வருஷ காலம் அதிமுக திமுக தான் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்கு.
ஆமா, உங்களை ஒரு வருஷம் விட்றோம், நீங்க வாங்க.
என்ன மாற்றம் வந்திருக்கு? வாங்க, என்னாச்சும் விவசாயம் முன்னேறி இருக்கா?
அப்புறம் என்ன, மாறி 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 வந்து தான் ஆகணும்.
விவசாயிகள் முன்னேறி இருக்கோமா? இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம்.
ஒருத்தனுக்கே போடக்கூடாது ஓட்டை.
இல்ல நீங்களே சொல்லுங்க. நீங்க அவங்க ஆட்சி செஞ்சதை பாத்தீங்க, என்ன மக்களுக்கு செஞ்சுட்டாங்கன்றது நீங்க.
நான் டிஎம்கேல தான் இருக்கேன், உண்மையை சொல்றேன். நான் இந்த நட போட மாட்டேன்.
இந்த வீடு நீங்க ஏன் ஜெயிக்க போறீங்க? கவலைப்படாதீங்க, வாங்க.
போதுங்களா?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஏ மேடம், உண்மையை சொல்றேன் மேடம்.
நீங்களும் மத்தவங்கள்ட்ட போயிட்டு சொல்லுங்க.
இந்த மேடு நீங்க ஏன் ஜெயிக்க போறீங்க? வாங்க.
மேடம், நான் டிஎம்கேல இருக்கிறேன், உறுதியாக சொல்றேன். நான் டிஎம்கே போட மாட்டேன்.
நான் ஏடிஎம்கே வரணும்.
என்கிட்ட 17 ஓட்டு இருக்கு என் குடும்பத்தில். இந்த 17 ஓட்டு உங்களுக்கு கிளைம் பண்ண சொல்றேன்.
கண்டிப்பா
போதுங்களா? என்ன சார்?
நீங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க, சொல்லுங்க.
என்னால் முடிஞ்ச அளவு சொல்லுவேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அவன் அதுக்கு மேலே அவனுக்கு அந்த புத்தி வரலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
உங்ககிட்ட இருந்து மாற்றம் வந்துச்சு இல்லையா? அது பெரிய பெரிய மாற்றம், அது ஒரு பெரிய மாற்றம். எடுத்துங்க.
இல்லை 48 பேர் செத்தாங்களா, அதுக்கு யார் என்ன பண்ணுவாங்க? இவன் தான் காரணம், இவன் தானே காரணம்.
என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. எங்க பார்த்தாலும் ஒயின் ஷாப்பு குழுவால நம்ம குடும்பமே நிம்மதி இல்லாம போயிடுச்சு. இந்த நம்ம நிலைமையில இருந்து நம்ம மாறணும். திரும்ப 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 அவங்களுக்கு அதிமுக திமுக கம்யூனிஸ்ட் கட்சின்னு மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டே இருந்தோம்னா நம்மளோட வாழ்க்கை தரம் உயராது. நம்ம பிள்ளைங்களோட நிலைமையும் கேள்விக்குறியா போயிடும். அப்புறம் மாத்தி ஓட்டு போடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி எல்லா சின்னமும் பார்த்துருப்பீங்க. இதுதான் அண்ணனோட ஏற்கலப்பு சின்னம். நம்ம சின்னத்தை மாத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த முறை நமக்கு 8% வாக்கு வென்று பணம் கொடுக்காம பணம் நீங்க எல்லாம் எங்களுக்கு வாக்கு போட்டதுனால இந்த சின்னம் நம்மளுக்கு உறுதியாயிடுச்சு. இந்த சின்னத்தை இன்னமும் நம்ம வெற்றியடை செஞ்சாதான் நம்மளுக்கு வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும்.
சரி போடுறோம்.
சரிதா? இது வரைக்கும் போட்ட கட்சிக்கே போட்டு போட்டு நம்ம பண்ணோம்ல, மாத்தமா இதை ஏற்கலப்ப மறந்துடாதீங்க.
சரி.
இந்த சின்னத்தை நம்ம மறக்கவே கூடாது லைஃப்ல.
படிச்சு பாரு, இது படிச்சு பாரு, பின்னாடி படிச்சு அம்மாட்ட சொல்லு, எனக்காச்சும் ஓட்டு போடுமா, உனக்காக உன்னோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என் வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அம்மாட்ட சொல்லு.
படிப்பெல்லாம் நம்ம சீமான் அண்ணன் வந்தால் தான் படிப்பு வந்து தரமான படிப்பு இலவசமா கொடுப்பாரு.
மாத்தி ஓட்டு போடுங்கக்கா, எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் இருக்குது, உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே இல்ல.
போறோம். சரி. ஆமாம் ஆமாம்
குழு கடன் நீங்க நிம்மதியா ஒரு தூங்க முடியுதா? விடிஞ்சா இந்த குழு கட்டணும், அந்த குழு கட்டணும், ஒரு குழுவை அடைக்கிறதுக்கு இன்னொரு குழு கடன் வாங்குறீங்க, மாத்தி மாத்தி.
ஆமாம் ஆமாம், குடும்ப பிரச்சனை.
நீங்க எழுந்திருக்க முடியும், அவன் தான் வீட்டு வாசல் வந்து நிக்கிறான், குழு கடன்காரன் தான் வீட்டு வாசல் வந்து நிக்கிறான்.
அதான் இப்போ 7 மணிக்கெல்லாம் வந்துடுறாங்களே.
என்ன பண்றது நம்மளோட வாழ்க்கை? அதான் என்ன சொல்றாங்க, நாங்க 1000 ரூபாய் கொடுத்து பெண்களை நாங்க முன்னேற்றுகிறோங்கிறாங்க. அதுதான் பெண்களுக்கான முன்னேற்றமா? இல்ல இல்ல, அது நம்மளை அடிமைப்படுத்தி நம்மளை கேவலப்படுத்தி உட்கார வச்சிருக்காங்க. நம்ம என்ன ஒரு பஸ்ல போயிட்டு இலவசமா போயிட்டு ஒரு 10 ரூபாய் டிக்கெட் எடுத்து போகிறது கூட நமக்கு வக்கில்ல, இலவச பேருந்து கொடுத்துருவோம்னு பீத்திக்கிறாங்க. இதெல்லாம்க்கா நமக்கான முன்னேற்றம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில 234 தொகுதி இருக்கு. இந்த 234 தொகுதியில 117 இடத்துல பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சரிக்கு சமம் 117 பெண்கள், 117 ஆண்கள்ன்ட்டு. இப்படிதான் ஒரு பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த நிக்கிற நான் இந்த இடத்துல நிக்கிறேன், நான் வந்து பெரிய பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் கிடையாது, எங்க அப்பாவும் கூலி தொழிலாளி தான். இதே பெரிய வீட்டுல இருந்தா நானும் வந்திருக்கேன். எனக்கு உங்களோட வலி வேதனை தெரியும். இதுல இருந்து ஒரு மாற்றம் வரணும், என் மக்களுக்கு உழைக்கணும்னு தான் நாங்க எல்லாருமே நிக்கிறோம். ஒரு முறை மாத்தி ஓட்டு போடுங்க, படிச்சு பாருங்க.
சரி மச்சான், போகிறோம், வாங்க போகிறோம். ஆ சரி.
இந்த நாம் தமிழர் கட்சி இந்த கட்சியில இருந்தா வந்திருக்கேன், நான் தான் வேட்பாளரா இந்த தொகுதியில போட்டிடுறேன். விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, ஒரு முறை மாத்தி ஓட்டு போடுங்க. ரெட்டால சூரியன் கம்யூனிஸ்ட் கட்சியில மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுறீங்க, என்ன மாற்றம் இருக்கு? நம்ம இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். இந்த நிலைமை மாறணும். உங்க வீட்டு பிள்ளையா நான் கேட்கிறேன், நாங்க பிடிங்க
பட்டை மறந்துடாதீங்க. ஏற்கனவே வச்சு விவசாய சின்னம்.
பாத்துட்டீங்க, ரெட்டால சூரியனுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஓட்டு போட்டு பாத்துட்டீங்க. ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க, உங்களுக்கு சேவை செய்யணும் நாங்க நிக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப பாத்துட்டு தான் இருக்கீங்க, எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் திறந்து வச்சு யார் குடும்பமாச்சும் நிம்மதியா இருக்கா?
என்ன நீங்க அதை ஒழிக்கணும்.
எங்களோட கை இங்க பாருங்க, நாம் தமிழர் வெற்றி பெற்றாதான் முதல் கையெழுத்து டாஸ்மாக் ஒழிக்கிறது.
அதை ஒழிச்சாதான் எதா இருந்தாலும். நான் இப்பயும் நான் ஓப்பனாக தான் சொல்றேன். ஒயின் ஷாப்பை ஒழிச்சாதான், இல்லைன்னா எனக்கு ரொம்ப பேர் தாலி அறுபடுது.
உண்மைதான். இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களாம்மா, இந்த ஆலையை வச்சிருக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு சொல்றீங்களா, இன்னைக்கு மதுவால இவ்வளவு குடும்ப சீரழியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக இளம் விதவைகள் வாழ்றது தமிழ்நாட்டுல மட்டும்தான். இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடா இருக்கு. இந்த ஆலையை வச்சிருக்கிறது ஸ்டாலின் அவர்கள் தான். அவங்களுக்கு தான் நம்ம மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டு இருக்கோம்.
ரொம்ப குடும்பம் பாதிக்கப்பட்டு போகுது. வருமானத்தை அதிகமாக கடையில வியாபாரம் பண்ணா கூட பரவாயில்ல, இந்த ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும்.
முதல்ல இங்க பாருங்க, மது போதை பொருள் ஒழித்துக. இப்படி ஒரு கட்சி எங்கன்னா இருக்குதா பாருங்க. இவங்க படிப்படியா நாங்க குறைக்கிறோம். நாங்க திமுக அதிமுக சரி திமுக சரி மாத்தி மாத்தி நாங்க ஒழிச்சிரோம் ஒழிச்சிரோம். இதுல திமுக மோசம். இந்த தேர்தல் அறிக்கை கூட சொன்னாங்க, 2020 கூட சொன்னாங்க, நாங்க ஒட்டு மொத்தமா ஒழிச்சிரோம். எங்க செஞ்சாங்க?
அது எப்படி விற்கிறவங்களால ஒழிக்க முடியும்?
ஒழிக்கணும், ஒழிக்கணும் சார்.
அவங்க வித்து தான் ஒழிப்பாங்க, வித்து ஒழிச்சிருவாங்க.
அது ரொம்ப குடும்பம் பாதிக்கப்படுது சார்.
வித்து
நீங்க ஓட்டு போட்டு நீங்களும் யோசிக்கணுமா, நம்ம இவங்க நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஏன் இவங்களுக்கு நம்ம ஓட்டு போடுறோம்?
நான் போடுறேன் உங்களுக்கு, நான் அதை பத்தி சொல்லல, நான் போடுறேன் போய் சொல்றேன். ஆனா அந்த ஒயின் ஷாப்பை ஒழிச்சு விடுங்க. அது
அவங்க வியாபாரி
அண்ணா வந்தா அதை முத வேலை அதான் எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிடுவாரு.
இல்ல நீங்க படிச்சு பாருங்க, எங்க கட்சியோட கொள்கைகள்லாம் பின்னாடி பக்கம் இருக்கு, படிச்சு பாருங்க. ஒரு நல்ல மாற்றம் நம்ம தலைமுறை தான் போயிட்டு இருக்கு. அடுத்த வர நம்ம பிள்ளைங்க தலைமுறையாச்சும் நல்லா இருக்கணும்.
அது ஒரு நாள் நல்லா இருக்கணும். நம்ம காலம் முடிஞ்சிட்டுன்னு அதான் நினைக்கிறேன்.
இப்பவே தண்ணி கிடையாது, எங்க பார்த்தாலும். இங்க உங்க திருத்துறைப்பூண்டில எடுத்துங்க, தண்ணி எல்லாம் உப்பா போயிட்டு இருக்கு. இன்னும் 5 வருஷம் கழிச்சு உங்க பேர பிள்ளைங்க உங்க பிள்ளைங்களோட நிலைமை என்ன ஆகும் நம்ம யோசிச்சிருக்கோமா? ஒட்டுமொத்தமா பாருங்க, இப்ப ஓஎன்ஜிசில எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த என்ன பண்ணுவாங்க, இந்த ஓஎன்ஜிசின்றதே ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியாம இந்த மக்கள் இருக்கு. அது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் அதுக்காக போயிட்டு அந்த கூட்டணி கட்சியோட தான் சேர்ந்து நிக்கிறாங்க. அதுக்கு போராட்டமும் பண்றாங்க. அதை யாரு கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்ததோ அவங்க கூட கூட்டணியிலும் இருக்கிறாங்க. அது என்ன பண்ணுவோமா, நிலத்தடி உள்ள நீரெல்லாம் உறிஞ்சு வெளியில எடுத்துரும். வெளியில எடுத்த பிறகு உள்ள உப்பு தண்ணி தான் வரும். இதைதான் நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க, பயன்படுத்த போறோம்.
அப்படிதான் வருது, அப்படிதான் வருது, உப்பு தண்ணியா தான் வருது.
சோத்துக்கும் நீருக்கும் தான் அடுத்து நம்ம பிச்சை எடுக்க போற நிலைமை வரும். இதுல இருந்து தப்பிக்கணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நான் செய்யறாங்கம்மா, உங்களுக்கு நல்லபடியா நான்
ஒயின் ஷாப்லாம் நாங்கள் முற்றிலுமா
விவசாய
போடுறேன்
ஒழிப்போம்.
சின்னம்,
விவசாய சின்னம்
போடுறேன்,
ஏறு கலப்பை வச்சு விவசாயி வச்சு ஒரு விவசாயி, நம்ம விவசாயி
சின்னத்தை காமிச்சோம்.
நான் போடுறேன். நீங்க ஆனால் ஒயின் ஷாப்பை ஒழிச்சு விடுங்க, எனக்கு போதும்.
எவ்வளவு ஒரு பாதிப்பை பாருங்கண்ணா,
ஏற்கலப்பை தான் அந்த அளவு பாதிப்பு
ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப பேர்
எவ்வளவு பெரிய
ஏற்பட்டு.
தாலி அறுபடுது.
பாதிப்பு. ஐயோ அப்பா, கஞ்சா ஒரு
ஐயா வாங்க.
வாங்க.
பக்கம், டாஸ்மார்க் ஒரு பக்கம், குழு கடன் ஒரு பக்கம்.
எங்க இந்த வீட்லயே நான் எங்க வீட்டுக்காரட்டே என்னால இருக்க முடியல.
இந்த நிக்கிறேன்லம்மா நான் வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு புள்ளெல்லாம் கிடையாது. நானும் உங்கள ஒருத்தி தான். எனக்கு இந்த வலி வேதனை தெரியும். அதனாலதான் இந்த வலி வேதனையோட உங்ககிட்ட நான் அதை பேசிட்டு இருக்கேன்.
நான் செய்யறேம்மா,
ஒரு தடவை மாத்தி மாத்தி ஓட்டு போடுங்க, உங்கள்ட்ட
இந்த மாதிரி
நான் போடுறேன்.
இருந்தா மாற்றம் வரணும்.
அரசாங்கத்தால பாதிக்கப்பட்ட நாங்கெல்லாம் சேர்ந்துதான் அண்ணன் சீமானு பின்னாடி விவசாயி சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கோம்.
சரி, நான் போடுறேன்.
கண்டிப்பா.
வேணாமா, விவசாய சின்னம் மறந்துடாதீங்க.
சரி வாங்க, நான் போடுறேம்மா.
ஓட்டு போடும் போதே என் முகத்தை ஞாபகத்துல வச்சுங்க.
நான் போடுவேன், இந்த பாருங்க, நான் போட்டுருவேன்.
ஏன் பச்சையா இருக்கு ஐயா இதெல்லாம்?
காயணும் காயணும் ஈரமா
ஐயா வரையா. எந்த பேர் இந்த மாதிரி இப்ப விவசாயம் இருக்கா?
இல்லையே.
எல்லாத்தையும் பிளாட் போட்டு வித்துட்டாங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்ப உங்க பேர பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? சோத்துக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
ஆ சரி.
காரணம் இது. இந்த தப்பு யாரோட சொல்லுங்க? உங்களோட தான். நீங்க தானே ஓட்டு போட்டீங்க.
நாங்கள் நம்ம ஓடு போட்டால் தான் அவங்க அந்த மண்டிக்கு வந்தாங்க.
நீங்க நம்புனீங்க, அவங்க உங்களை ஏமாத்திட்டாங்க.
இப்போ ஏமாற்றிட்டாங்க.
ஒரு முறை எங்களை நம்புங்க.
உங்க மேல தப்பு கிடையாது, அவங்கள நம்புனீங்க, அவங்க ஏமாத்திட்டாங்க, நாங்களும் ஏமாந்துட்டோம்.
ஆ, அவங்க ஏமாற்றிட்டாங்க. ம்
அதனால திரும்ப நம்ம இனிமேல் இந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டு நம்ம அவங்கள ஏமாத்தணும்.
ம் சரிங்க
திரும்ப நம்ம அவங்க ஏமாத்தணும்.
சரி சரி.
ரெடியா? விவசாயிக்கு ஓட்டு போட்டு.
யார் ஓட்டினாதான் சோறுங்களா?
ஆமா ஆமா.
அத மனசுல வச்சுக்கோங்க.
ஓட்டுனா தான் தோசை.
நம்ம நம்பி அவங்களுக்கு ஓட்டு போட்டோம்ல.
ஐயா தெளிவா இப்ப பேசிட்டு நாளைக்கு கொண்டு வந்து இப்படி பாட்டில காமிச்சிட்டாங்கன்னா மனசுக்கு நிமிஷம் மாறிடாதீங்க.
பாட்டிலெல்லாம் நான் சாப்பிட மாட்டேங்க மேடம்.
சந்தோஷம் ஐயா, கை கொடுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நான் பாட்டிலெல்லாம் சாப்பிட மாட்டேன். பாட்டிலெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
பேத்திக்கு
ஆனால் நான் குடிக்கிறது கேள்வி.
என்ன சின்னத்துல போட போறீங்க ஓட்டு?
உங்க நான் படிக்க தெரியாத தாங்க, எனக்கு தெரியுங்க சார்.
விவசாயி சின்னம், நம்ம விவசாய சின்னம் மறந்துடக்கூடாது.
சரி சரி சரி.
நாங்க வந்து
நீங்க படிக்க தெரியாதவங்க தான், ஆனா உண்மையானவங்க நீங்க. ஒரு முறை உங்க பேத்தி நானே எனக்கு ஆதரவு கொடுங்க.
ஆ ஆ ஆ.
நம்மளாம் விவசாயம் பண்றோம்ல, விவசாயியே சின்னமா கொண்டு வந்திருக்கோம். ஓட்ட போட உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியா?
இதுதான் சின்னம். இந்த தொகுதியில வேட்பாளரா நான் தான் போட்டியிடுறேன். நாம் தமிழர் தெரியுமா உங்களுக்கு?
வாங்க வாங்க.
எனக்கு திருவாரூர் இருக்கா. நாம் தமிழர் கட்சி சீமானை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தெரியாம இருக்கிறோம்.
அந்த கட்சியில இருந்தா நாங்க வேட்பாளரா போட்டியிடுறேன். என் பேர் வினோதினி, நான் MBA படிச்சிருக்கேன், ஒரு படிச்ச வேட்பாளர். ஏமா நீங்க பரவாயில்ல உட்காரலாம்ல, மாத்தி ஓட்டு போடுங்க. உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லை. பெண்களோட நிலைமை இந்த நாட்டுல எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். பொம்பளை பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அனுப்பிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்காந்துக்க வேண்டியிருக்கு. எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, 7வது படிக்கிறா. அந்த ஆட்டோல வர்றதுக்கு 5 நிமிஷம் லேட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், எனக்கு உசுரே போயிடும். அந்த மாதிரி நிலைமை. ஏன்னா இங்க எங்க பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிடுச்சு. கொலை கொள்ளை கற்பழிப்பு தான் அதிகமாயிட்டு இருக்கு. காரணம் நீங்க இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு அதிமுக திமுக கம்யூனிஸ்ட் கட்சிகள் இதுதான் கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் தனியா பிரிக்க முடியாது, எல்லாம் ஒன்னாதான் நிக்கிறாங்க. நீங்க பேசுற 10 வாரத்துல ஒரு வாரத்தை குழுக்கடன் பத்தி பேசுறீங்களா இல்லையா?
டெய்லி குழுவால சாக வேண்டியதா இருக்கு.
பேசுனீங்களா இல்லையா? பேசுனீங்களா?
வாழ்க்கையே அதுலதான் ஓடிட்டு இருக்கு.
நீங்க இப்ப ரீசெண்டா பாக்குறீங்க, ஒரு அம்மா கருமுட்டையை விக்குது, கடன் தொல்லை தாங்க முடியல, தற்கொலை பண்ணிக்குது, வேற வழி இல்ல, நீ செத்தாலும் பணத்தை கட்டுன்ட்டு போறானா இல்லையா?
கடனால சாக வேண்டியதா இருக்குமா?
அவன் வீட்டு வாசல்ல நிக்கிறான்.
ஆமா ஆமா,
நீங்க சாணி கரைச்சி போறதுக்கு அவன் எப்ப எழுந்திருக்கிறானே தெரியல. நீங்க சாணி கரைச்சி போறதுக்கு முன்னாடி அவன் வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருக்கான். நீ செத்தாலே எனக்கு பணத்தை கட்டுங்கிறான். நடுத்துல ஒரு அம்மா செத்தே போயிடுச்சு.
நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு அம்மா என்ன, எத்தனையோ அம்மா இறந்து போயிட்டாங்க.
ஒரு கருமுட்டை விக்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்ம போயிட்டோம் பாருங்க. ஆனா என்ன பண்றாங்க, நாங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம் திமுக பீத்தி. அந்த 1000 ரூபாய் வச்சு ஸ்டாலின் ஐயா அவருக்கு பொண்டாட்டி அந்த குடும்பத்தை நடத்திட முடியுமா? அந்த குடும்பத்தை நடத்திட முடியுமா? நம்ம போறோம்ல பஸ், அதுல இலவச பேருந்து நாங்க சொல்றாங்க. நமக்கு 10 ரூபாய் கொடுத்து போறது கூட நமக்கு வக்கு இல்ல. அந்த அளவுக்கு நம்ம கேவலமா போய் நிக்கிறோம். நமக்குன்னு ஒரு வேலை வாய்ப்பு இங்க பாத்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியில அவ்வளவு வளம் இருக்கு, விவசாயம் இருக்கு, நிறைய மரங்கள், தென்னை மரங்கள் இருக்கு. அதுல இருந்து நம்ம வந்து ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்க முடியும். பெண்களுக்கான அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த கயிறு தொழிற்சாலை, கால்நடை வளர்ப்பு, இதெல்லாம் சம்பந்தமா நிறைய உங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்க முடியும். இல்ல, நம்மள அடிமையா தான் வச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிற நானும் ஒரு கூலி தொழிலாளியோட பொண்ணுதான் நிக்கிறேன். வந்து எல்லாரும் வர்றோம் போறோம். ஆஹா, மக்களுக்கு சேவை செய்யணும். நாங்களும் கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துல இருந்தா நாங்களும் வந்திருக்கோம். என் வீட்லயும் நடக்குது குடியால அவ்வளவு சீரழிகிறோம்.
யாருமே
என் ஆளை வச்சிருக்கிறது திமுக அரசு தான். அவங்களுக்கு தான் தெரிஞ்சு, நம்ம தெரியாம தப்பு பண்றது வேற, தெரிஞ்சு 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 தெரிஞ்சுதான் நம்ம தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கோம். சாராயில வச்சிருக்கவனுக்கு தான் நம்ம ஓட்டு போடுறோம், கஞ்சா விற்கிறவனுக்கு தான் நம்ம ஓட்டு போடுறோம். இன்னைக்கு குழு கடன்லாம் அதிகரிச்சு இன்னைக்கு நம்ம எல்லாரும் சாவுறோம். இந்த நிலைமையை இந்த அரசு உருவாக்கி கொடுத்துருக்கு. ஒரு தரமான அரசு, மக்களுக்கு ஒரு உதவி செய்யற அரசு, மக்களுடைய நலன்ல அக்கறை செலுத்துற அரசுனா என்ன பண்ணிருக்கணும்னா, தரமான கல்வியை கொடுக்கணும், தரமான மருத்துவத்தை கொடுக்கணும்.
முதல்ல குடிய நிப்பாட்ட
இன்னைக்கு நீங்க ஜிஹெச்சுக்கு போனீங்கன்னா நீங்க ஒரு நோயின்னு போவீங்க, ஆனா திரும்பி வரும்போது வேற நோயோட தான் நீங்க திருப்பி வரணும். இந்த தண்ணியை நீங்க எனக்கு கொடுக்குறீங்க, ஆனா இன்னும் 5 வருஷம் கழிச்சு இங்க தண்ணி தட்டுப்பாடு இருக்குதா இல்லையான்றதை நீங்க பாருங்க.
தட்டுப்பாடு இருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா இருக்குது.
இப்பவே திருத்துறைப்பூண்டி நகர பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி உப்பா போயிடுச்சு.
ஆமா, இதுவும் உப்பு தான், குடிச்சு பாருங்க.
இது உப்பு தண்ணி தான், இது உப்பு தண்ணி தான்.
அதுக்கு தான் கொடுக்குறேன்.
இதுக்கெல்லாம்
நாங்க இதை தான் குடிச்சிட்டு இருக்கிறோம்.
லைட்டா உப்பா இருக்கும்.
காரணம் யாருமா?
சரி,
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
கேக்குறோம்.
இப்போ கம்யூனிஸ்டுக்கு தான் நம்ம வாக்கு போட்டுருவீங்க. திமுக அதிமுக எப்பாவது தான் நிற்கிறாங்க.
ம்
கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுறாங்க, நம்ம வாக்கை வாங்கிட்டு அதிமுகவுடையோ திமுகவுடையோ கூட்டணி போயிடறாங்க.
ம்
அவங்க கூட்டணி போனதுக்கப்புறம் நம்மளுக்காக அவங்க எதுவுமே அவங்கள்ட்ட நம்மளுக்காக வாதாடி பெற்றுத்தர முடியல.
ம்
அவங்க ஏன்னா முதலமைச்சராக ஒன்று அதிமுகவில் இருக்க முதலமைச்சர் எடப்பாடியாக இருக்கிறாங்க, இல்லை ஸ்டாலின் ஐயா இருக்காங்க.
ம் தண்ணி
அவங்கள்ட்ட நம்ம உரிமையை பெற்றுக் கொடுக்கறதுக்கு கம்யூனிஸ்டால முடியலை.
குடிச்சு பாருங்க. எல்லாரும் எங்க ஊர் தண்ணியை குடிச்சு பாருங்க.
வாக்கு நம்மள்ட்ட வாங்கிட்டு அவங்கள்ட்ட போய் சேர்ந்துறாங்க கூட்டணி.
கொள்ளிடத்து தண்ணி பக்கம் போட்டிருக்காங்க.
இந்தாதாக்கா இருக்கேன் பக்கத்துல குடிநீர் தெரியாமலா இருக்கு, அதனாலதானே கேக்குறேன்.
அப்போ என்ன ஆயிடுது, நம்மள வாக்கு போட்டதோட முடிஞ்சிருது. நம்ம ஏதாவது தண்ணி வேணும்னு கேட்டோம்னா திரும்ப நம்ம வாக்கு போட்ட அதே எம்எல்ஏ நம்மளை அழைச்சிட்டு வாங்க நம்ம ரோட்டை மறப்போவோம் அப்படிங்கிறாங்க.
இந்த உப்பை தான் குடிக்கிறோம். கிட்னி ப்ராப்ளம் வருதுன்னா ஏன் வராது? என்ன பாருங்க,
இன்னைக்கு இந்த ரோடு கிடக்குது பாத்தீங்களா?
ரோடு இது மாதிரி தான் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
இதோ அங்கெல்லாம் இந்த அங்க பாருங்க பின்னாடி எப்படி இருக்குதுன்னு.
இதெல்லாம் காரணம் உங்களை மாதிரி வலி, உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டு உங்க வலியும் வேதனையும் உணர்ந்து இவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க, இந்த ஆட்சியாளர்கள் நம்மளுக்கு இனிமேல் செய்யவே மாட்டாங்கன்னு தெரிஞ்சு உங்க வீட்டு பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து தான் அண்ணன் சீமான் கூட இந்த ஆமா
பாதி வரைக்கும் போட்டாங்க, பாதி வரைக்கும் போடவே இல்லை. செய்யவே மாட்டாங்க. சீமான் கட்சி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஏர்கலப்பை சின்னத்தை வாங்கியிருக்கிறோம்.
போடுவோம், போட்டு தான் இருக்கிறோம். முன்னாடியும் போட்டோம்.
இந்த உழவர் சின்ன ஏர்கலப்பை சின்னத்துக்கு நம்ம வாக்கு போடணும்.
சீமான் எங்களுக்கு பிடிக்கும். பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் இருக்குதோ.
இந்த சின்னத்தை மறந்துடக்கூடாது இனிமேல். நீங்க இத்தனை ஆண்டு காலமா போட்ட சின்னம் நம்மளை பழி வாங்கிட்டாங்க.
சரி சரி. ஆமா, விவசாயம் நம்மளுக்கு சின்னமா சரி சரி.
ஏர்கலப்பை சின்னம், விவசாய சின்னம், இதை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த சின்னத்துக்கு வாக்கு போட்டு நம்ம எளிய பிள்ளைகளை தேர்ந்தெடுங்க. அவங்கெல்லாம் பணம் கொடுத்து வாக்கு கேட்பாங்க, நாங்கள் பணம்லாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா
பணத்தை வாங்கிக்கிங்க.
இவன் மரங்கன்றெல்லாம்.
உங்களுக்காக போராட வந்திருக்கோம்.